நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். PS ராசா உங்களுடன் இன்னொரு நிகழ்ச்சியில் இங்கே கலந்து கொள்கின்றேன். இன்றைய எமது நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமான ஆயுர்வேத வைத்திய நிபுணர் குருச்சரன் ஐயா அவர்களும் எங்களுடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
இறைவன் துணை சார்.
வணக்கம் ஐயா. நாங்கள் மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இங்கே பயணிக்கின்றோம். குறிப்பாக எமது நிகழ்ச்சியில் தாங்கள் பல உதாரணங்களின் ஊடாக கொண்டு செல்வதால் இது ஒரு ஒரு நீண்ட நிகழ்ச்சிகளாக போய்கொண்டிருக்கின்றது. நாங்களே இதனை இதற்கான ஒரு ஆலோசனையாக மட்டும் பார்த்து கொண்டு போக முடியாமல் இருக்கின்றோம்.
ம். ராசா, நான் அந்த கேள்வியை நான் விளங்கிக் கொள்றதுக்கு கேட்குறேன். அப்போ நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் ஒரு கருத்தை நீங்கள் கேட்கல, அதுக்கான ஆலோசனைகளை மட்டும் நான் நேரடியாக சொல்லாமல் ஏன் உதாரணங்களை எல்லாம் எடுத்து பேச வேண்டிய கட்டத்தில் இருக்கிறேன்னு சொல்லி.
ம் ஆம்.
இது ஒரு சமூக நலன் கருதி ராசா. சமூக நலன் கருதி என்றால் இப்போ நீங்கள் உங்களை மையமாக வச்சு உங்களை ஸ்டாண்டர்டாக வச்சு நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்க. ஆனால் எங்களுடைய அன்பர்கள் எல்லாருமே வந்து அவங்க பலதரப்பட்ட பிரச்சனைகளில் இருப்பாங்க. அப்போ பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து நாங்கள் சும்மா ஆலோசனை வந்து யாருக்கு வேணும்? யாருக்குமே ஆலோசனை தேவையில்லை. ஆனால் நிறைய சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆலோசனை தேவைப்படுற கட்டத்திலேயே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஆலோசனை தேவைப்படுற கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அதை சொல்கிற மாதிரி சொன்னால்தான் அவங்களுக்கு மனசில் பதியும். ஏன்னு சொன்னால் எங்களோட பாட்டுக்கு சரி இதுக்கு இப்படி பண்ணுங்க இதுக்கு இப்படி பண்ணுங்கன்ற தீர்வை மட்டும் சொன்னோம்னு சொன்னால் அவங்களுக்கு கடைசி வரைக்குமே அந்த தீர்வு எடுபட போகிறது இல்லை. இதுக்கே ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஓ சரி, என்ன ஆயிட்டுன்னு சொன்னால், ஒருவர் அவருடைய மிக மிக நல்லவர், சமூக சேவகர், சமூக நலன் கருதி தன்னுடைய வாழ்க்கையை அப்படி அர்ப்பணிக்கிறவரார். தன்னுடைய குடும்பம், வாழ்க்கை துணைவர், குழந்தைகள், இவங்களுக்கு எல்லாரும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து போட்டு அந்த கடமைகளுக்கு மேலாலேயும் வந்து அவர் என்ன செய்கிறவர்னு சொன்னால் சமூகத்துக்காக நிறைய சேவைகள் செய்கிறார். அப்படி செய்கிற ஒருவருக்கு என்ன ஆயிட்டுன்னு சொன்னால் அந்த நல்லவனை சுற்றி வளைச்சி நின்று அடிப்பாங்க. அதே மாதிரி இவர் ஆனா பண்ணதான்றது இல்லை ஒருவர்.
ஓ சரி.
ஆனால்
ம்.
உண்மையான நிகழ்ச்சி இது.
உதாரணம்.
அவர் பார்க்குறவருக்கு அவருக்கு புரியும் நான் இதைத்தான் சொல்கிறேன். என்றால் இதை பார்த்த உடனே அவருக்கு தெரியும் தண்டை கதையை தான் நான் சொல்கிறேன்னா, நான் மற்ற யாருக்கும் தெரியாது இவர் தான். சரி, பிரச்சனை இல்லை. அவருக்கு அவர் என்னட்ட வந்து சொன்னார், ஐயா நான் செய்கிறதுல என்ன தவறு இருக்காண்டு. நான் என்ன தவறுன்னு சொன்னேன்னா, என்னால் முடிஞ்ச சமூக சீர்திருத்தத்துக்கு நான் இவ்வளோ இவ்வளவு செய்கிறேன், நான் இன்ன இன்ன செய்கிறேன், அது உங்களுக்கே தெரியும் ஐயா. ஆனால் என்னுடைய, அதாவது என்ன, நான் செய்கிற சேவையால் நலன் பெறுறவங்க மட்டுமில்லை, என்னுடைய உறவினர்கள் கூட என்ன ஒரு மதிக்காட்டி அது பரவாயில்லை, அதை நான் தாங்கிக் கொள்ளுவேன். ஆனால் எல்லாருமே என்ன ஒரு எதிரியாக பார்க்குறாங்க. நான் செய்கிற சேவையையே அவங்களுக்கு ஒரு நன்மையாக படுறதை விட அவங்களுக்கு ஒரு போட்டியாக எடுத்துக்கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லி சரியாக கவலைப்பட்டார். அவருக்கு நான் நிறைய ஆலோசனைகள் சொன்னேன். சரி, இப்படி செய்கிறவங்களுக்கு நீங்கள் இப்படி செய்யுங்க, இப்படி செய்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி, இவங்களை யார் உங்களை மதிக்க இல்லையோ அவங்கள நீங்கள் துரத்தி துரத்தி போகாதீங்க, நீங்கள் உங்களுடைய கடமையை செய்து கொண்டே போங்க, அவங்க உங்களோட வழிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆலோசனைகள் தான். அந்த இடத்துல நான் சில சில உதாரணங்களை போட்டால் பெருசாக உதாரணங்களையும் நான் சொல்ல இல்லை. ஏன்னா அந்த அந்த கட்டத்துக்குள்ளே அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நான் சொல்லி முடிக்கணுன்றதுக்காக. ஒரு நாள் என்ன அவருடைய குடும்பத்தோட சந்திக்கிற கட்டம் வந்தது. அப்போ அவர் என்னட்டு சொல்கிறார், ஐயா நான் இப்போ நல்லா உணர்ந்துட்டேன், நீங்கள் சொன்னதால் நான் உணர்ந்தேன்றதை அவர் அங்கே மென்ஷன் பண்ண இல்லை. அவர் சொன்னேன்டா, நான் ஒரு 2-3 வீடியோ கிளிப் பார்த்தேன் ஐயா, அதில் ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு பழைய பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. அந்த பழைய பஸ் ஸ்டாண்டில் பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சி இதெல்லாம் கிடக்குது, அங்கே போர்டுகள் பலகையெல்லாம் உடைஞ்சிருக்குது. அப்போ நான் அங்கே ஒரு நாள் நிற்கிறேன், 2 நாள் நிற்கிறேன், 6 மாதமாக நிற்கிறேன், ஒரு பஸ்ஸுமே வர இல்லை. அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சுது அது பஸ்ஸே வராத இடம்னு சொல்லி. அதுக்கு பிறகுதான் நான் அங்கேருந்து நகர்ந்தேன். இப்படி ஒரு கிளிப் பார்த்தேன். அதுக்கு பிறகு எனக்கு அதை பற்றி ஒரு ஒரு அறிவு ஒன்று வந்தது, ஒரு விளக்கம் ஒன்று வந்தது.
விளக்கம். ம்.
பிறகு இன்னொன்றில் பார்க்க போனால் இன்னொரு அதே மாதிரி இன்னொரு கிளிப், நான் வந்து ஒரு பானையில் அங்கேருந்து தண்ணி எடுத்து கொண்டு வாரேன். அது அங்கேருந்து கொண்டு வர வீட்டுக்கு கொண்டு வரைக்குள்ள காவாசி தண்ணி தான் இருக்குது, முக்காவாசி தண்ணி போயிடுது.
ம்.
ஆனால் அந்த பானையில் எங்கேயோ ஒரு ஓட்டை ஒன்று இருக்குது. அந்த ஓட்டையை நான் அது இருக்குதுன்னு தெரியும், ஆனால் அதை நான் இக்னோர் பண்ணிக்கொண்டு நான் எடுத்துக்கொண்டு போயிட்டு வந்து கொண்டே இருக்கிறேன், போயிட்டு வந்து கொண்டே இருக்கிறேன். கடைசியாக ஒரு கட்டத்தில் நான் நினைச்சேன், அப்படியே நான் பானையை மாற்றியே ஆகணும் என்று சொல்லி என்று.
ம்.
அதை பார்த்தா பிறகுதான் தனக்கு தெரிஞ்சுதான் தான் அந்த சமூகத்துக்குள்ளே அந்த இதுக்குள்ளே என்னென்னத்தை மாற்றம் செய்யணும் என்று தனக்கு தெரிஞ்சுதான் என்று. நான் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கொண்ட விஷயம்ன்றது எனக்கு ஏற்கனவே தெரியும், நாங்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
அது மீள உறுதிப்பட்ட விஷயம் என்னென்று சொன்னால், நாங்கள் எவ்வளவு ஆலோசனைகள் சொன்னாலும் அதை ஒரு உதாரண கதையோடு சொல்லாட்டி புரிஞ்சிருக்காது. இதே அந்த அவர் அந்த வீடியோ கிளிப்பில் பார்த்து திருந்தின விஷயத்தை நான் ஆலோசனை பண்ணுற நேரம் இதே உதாரணத்தை நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் என்று சொன்னால் அவர் அப்பவே மீண்டிருப்பார் அதுக்குள்ளே இருந்து. அப்போ நான் ஆலோசனை மட்டும் சொல்லி போட்டு சரி அவரை புரிஞ்சு கொண்டு நடப்பேன் என்று விட்டது. இன்றைக்கு அவரே என்கிட்ட வந்து சொல்கிறார் வந்து, ஐயா அது பார்த்தா பிறகு எனக்கு புரிஞ்சுது அப்படின்ட்டு. அதுலேருந்து எனக்கு என்ன புரியுது, உங்களுக்கு என்ன புரியுது?
கட்டாயமா உண்மையில் அதாவது வந்து நீங்கள் சொல்லும் அந்த உதாரணத்தின் ஊடாக அது அங்கே அவர்களது எங்களுக்கு அது இலகுவாக புரியக்கூடிய மாதிரியும், மற்றது நாங்கள் ஞாபகமாக வைத்திருந்து இதற்காகத்தான் இதனை செய்கிறோம் என்கிற அந்த விடயத்தினை மிகவும் சிறப்பாக இருக்கிறது.
எல்லாம் புரியும்.
ம்.
பதிகிறதுக்கு புரிகிறது ஒன்று, புரிகிறது பதிகிறதுக்கு.
ம்.
அப்போ அந்த பதிக்கிறதுக்கு வந்து நாங்கள் ஆழ, அதுக்கு தான் கல்லில் எழுத்து என்று சொல்கிறது. அப்போ நாங்கள் நீரில் எழுத்து அப்படியே போயிடும், அதான் நான் ஆலோசனை.
ம்.
அப்படி சொல்ல அப்படி கேட்டு அப்படியே அங்கெல்லாம் மறந்துட்டு போயிடுவாங்க.
ம்.
ஆனால் நாங்கள் செதுக்கி கல்லில் பொறிச்சோம் என்று சொன்னால் அதுதான் அந்த உதாரண கதைகள். அந்த உதாரணங்களோட சொல்லிக்கிறது அந்த உதாரணம்ன்றது மிக மிக முக்கியம் எங்களுடைய சமூகத்துக்கு நாங்கள் செய்யக்கூடியதான்.
ம்.
தமிழில் வந்து தமிழ் அமுதம், தமிழ் மொழி என்று சொல்கிறதை விட தமிழ் அமுதம் என்று தான் அது சொல்கிறது. இந்த அமுதத்தில் என்ன இருக்குன்னு சொன்னால் இயல், இசை, நாடகம். நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களில் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் வந்து நாங்கள் அதையும் கொண்டு வரோம். அப்போ இந்த இயல்பாக நாங்கள் செய்கிறது ஒன்று, இசையாக வழங்குறது, மற்றும் நாடகம். ஏன்னு சொன்னால் மக்களுக்கு அந்த மொழித்திறனை பதிய வைக்கிறதுக்கு இந்த மூன்றையும் நாங்கள் பயன்படுத்த வேணும்.
மிகவும் சிறப்பு. உண்மையில் நான் நினைக்கிறேன் இதே கேள்வி என்னிடம் எழுந்து கொண்டிருந்தது. அதற்கான விளக்கம் இப்பொழுது எனக்கு கிடைத்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன் நேயர்களுக்கும் அந்த விளக்கம் அங்கே சென்றிருக்கும் என்று.
அப்படி என்று சொன்னால் குறிப்பாக இந்த சித்தாயுள்வேதத்திலும் வந்து அல்லது நாங்கள் சொல்ல வரும் ஒவ்வொரு விடயங்களும் வந்து நாங்கள் ஒவ்வொரு உதாரணங்களினூடாகத்தான் நாங்கள் பயணிக்கும் பொழுது அவர்களுக்கு அது நீண்ட காலத்துக்கு பதியக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படித்தானே?
நிச்சயமாக நீங்கள் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்குமே நான் வந்து எப்போவுமே உதாரணங்களை சொல்லி சொல்லித்தான் நான் விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. காரணம் என்று சொன்னால், உதாரணம் வந்து மிக முக்கியம். மக்களுக்கு அது மனசில் பதியணும், அப்போ தான் நீண்ட நாட்கள் நிற்கும். எல்லாரும் நினைக்கிறது வந்து டக்குன்னு கேட்டு உடனே கேட்டுட்டு உடனே தெரிஞ்சோண்டு போவோம்னு சொல்லி வந்து ஒரு நாளும் அது நடக்கிறது.
நான் நினைக்கிறேன் அது ஒரு குறிப்பாக ஒரு விடயம் ஒன்று இருக்கின்றது. என்னென்னா, நாங்கள் இந்த ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டு என்று சொல்லி நம்ம அதாவது வந்து நாங்கள் மிகவும் வேகமாக துரிதமாக பயணித்துக் கொண்டிருக்கோம். அப்போ அநேகமானவர்களுக்கு அங்கே நின்று அதனை அந்த அந்த உதாரணத்தை விளங்கிக் கொள்வதற்கே நேரம் இல்லை என்கிற ஒரு விடயமும் இருக்கின்றது. சில நேயர்களிடம் கதைக்கும் பொழுது அவர்கள் அதனை கூறியிருந்தார்கள். அப்போ அதனை எவ்வாறு அவர்கள் உங்களது உதாரணத்தை நின்று கேட்கக்கூடிய மாதிரி எப்படி இருக்கும் நினைக்கிறீர்கள்?
வரம்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடியுயர கோன் உயர்றான். அப்போ வரம்பு உயர்ந்தால்தான் நீர் உயரும், நீர் உயர்ந்தால்தான் நெல் உயரும், நெல் உயர்ந்தால்தான் குடிகள் மக்கள் உடைய தரம் உயரும்.
ம் ம்
இந்த மக்களுடைய தரம் உயர்ந்தால்தான் கோன் அரசன் சரியான முறையில் அரசு செய்கிறதுக்கு ஸ்மூத்தாக போகும்.
ம்
இதெல்லாம் நடக்கும். இப்போ என்ன நடக்குது? மாறி நடக்குது.
ம்
இந்த நிகழ்ச்சி வந்து மக்களுக்கு சாதகமாக இருந்தாலும் வேறு பக்கங்களால் எங்களுக்கு நிறைய எதிர்ப்பு வரும். காரணம் என்னென்னு சொன்னால், நாங்கள் தாக்க போகிறது யார் என்று சொன்னால் பெரிய சக்திகளை.
ம்
என்ன நடக்க போகுது, என்ன நடக்குது உண்மையில் என்று சொன்னால் எல்லாம் மாறி நடக்குது.
ம்.
ப்ரெஷர் எங்கே இருந்து வருதுன்னு சொன்னால் அரசாங்கத்திலேருந்து மக்களுக்கு ப்ரெஷர் வருது. மக்களுக்கு ப்ரெஷர் வர்றது வந்து அவங்களுடைய குடும்பத்துக்கு போகுது, அவங்களுடைய குடும்பத்திலேருந்து அப்படி எல்லாம் ரிவர்ஸ் செக்ஷனில் நடக்குது. கலியுகம், நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. உங்களை இருக்க விட மாட்டாங்க, சிந்திக்க விட மாட்டாங்க, உங்களை நிம்மதியாக மூச்செடுக்க விட மாட்டாங்க, வாழவே விட மாட்டாங்க.
மிகவும் சிறப்பான ஒரு பதிலாக இருக்கின்றது. அதைத்தான் நானும் பல காலமாக தேடிக்கொண்டிருந்தேன். குறிப்பாக நேயர்களிடமிருந்து அந்த கேள்வி வந்தது. இந்த நேரம் இன்மை என்பது காரணமாகத்தான் எங்களால் இப்படியான நிகழ்ச்சிகளை அல்லது எங்களுடைய தாங்கள் கூறும் விளக்கங்களை இருந்து நிதானமாக கேட்பதற்கோ அல்லது தங்களுடைய நினைவுகளில் பதிப்பதற்கோ தயக்கமாக இருக்கின்றது அல்லது கஷ்டமாக இருக்கின்றது என எனக்கு நெருங்கிய நபர்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் எவ்வாறு இதற்கான நேரத்தினை அல்லது அந்த சந்தர்ப்பத்தினை உருவாக்கி கொள்ளலாம்?
நோ எஸ்கேப், நீங்கள் தப்பவே முடியாது. நீங்கள் விரும்பியோ விரும்பமோ இல்லாமலோ. இப்போ எப்படி சொல்லுவோம், நாங்கள் எப்படி உருவாக்கி கொள்ளலாம்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஏன்னா உதாரணங்கள் மூலம் தான் நாங்கள் நிகழ்ச்சியே மக்களுக்கு பதிக்கலாம்.
ம் ம்
இன்னொரு உதாரணம், நீங்கள் கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட ஆசைப்படுறீங்க.
இவ்வளோதான் செய்றீங்க. நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளால போகைக்குள்ள மட்டும் நீங்கள் என்ன பொதிகளை கொண்டு போகிறீங்க, நீங்கள் தானே அந்த நபர் என்று செக் பண்ணுறதுக்கான சூழ்நிலை இருக்குன்னு சொன்னால் ஏர்போர்ட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடமுமே இப்போ you are being watched.
ம்
நீங்கள் வந்து கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. எப்படி என்று சொன்னால், நீங்கள் இல்லை நாங்கள் எல்லாருமே எப்படி என்று சொன்னால், அப்போ நீங்கள் கேட்டீங்க, அப்போ இதுக்குள்ளே நாங்கள் எப்படி நிம்மதியாக வாழ முடிய வேண்டும்?
ம்
முடியவே முடியாது. காரணம் என்றால், ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே, ஒரு சாதாரண ஒரு ஷாப்பிங் சென்டருக்குள்ளே போய்க்குள்ளே you are being scanned, உங்களை ஸ்கேன் பண்ணப்படுகிறது.
ம்
நீங்கள் ரெண்டு வளைவு பார்த்துருப்பீங்க.
ஓம்
அப்போது எங்கள் எல்லாமே ரேடியேஷன், எல்லாமே எங்களோட உடம்புக்குள்ளே தாக்கும்.
ம் ம்
நாங்கள் ஒரு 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 எலுமிச்சம்பழம் வாங்க போனாலும் தாக்கத்தோடு தான் போகிறோம். இல்லை ஒரு பெரிய ட்ராலி நிறைய ஷாப்பிங் வாங்கி கொண்டு வந்தாலும் சேம் தாக்கம். அந்த கடைக்குள்ளே உள்ள நுழைஞ்சி போயிட்டு வரைக்குள்ளேயே தாக்கம்தான். சரி, அது மட்டுமா? இல்லை, நாங்கள் ஒரு இடத்துல இருந்து நீங்கள் வீட்டில் இருந்து இந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு வந்திருக்கீங்க. வரைக்குள்ள நிச்சயமாக அநேகமாக அந்த நேவிகேட்டர் போட்டு கொண்டு வந்திருப்பீங்க.
ம்
நேவிகேட்டர் எப்படி இயங்குது? சேட்டலைட்லேருந்து உங்களோட கார் எங்கே மூவ் பண்ணுதுன்னு பார்த்து இது செய்யுது.
ம்
அப்போ அந்த சேட்டலைட்லேருந்து நேவிகேட்டருக்கு வர ரேடியேஷன் உங்களுக்கும் வருமா இல்லையா?
கட்டாயமா.
எல்லா இடம் சேட்டலைட்லேருந்து ஒரு தப்பவே முடியாத அளவுக்கு ரேடியேஷன் வந்து கொண்டே இருக்குது.
அது அது உண்மையில் எங்களது கண்ணுக்கு புலப்படாத அலைகளாக அங்கே இருக்கின்றது. அது தொடர்பாக நாங்கள் இன்னொரு நிகழ்ச்சியில் நீட்டமாக ஆழமாக பார்க்கலாம். குறிப்பாக அந்த நேரத்தினை அவர்கள் அங்கே எடுத்து இதனை இருந்து ஆழமாக புரிவதற்கு தயங்குவதற்கான காரணம் எதுவாக இருக்கலாம்?
சூழல், சுற்றாடல், உங்களுக்கு நேரம் கிடைக்காத மாதிரி தான் உங்களுக்கு அரசாங்கம் டிசைன் பண்ணியிருக்குது.
அது அப்படி என்று சொன்னால் நாங்கள் அது நாங்களாக எங்களுடைய முடிவாகத்தான் இருக்க வேண்டும் என நாங்கள் அதனை பார்க்க வேண்டும். அதாவது ஆஹா
நீங்கள் நினைச்சால் கூட அதை முடிவு செய்ய முடியாது. நீங்கள் நினைச்சால் கூட முடிவு செய்ய முடியாது. அரசாங்கம் நினைத்தால் மட்டும்தான் இதை முடிவு செய்ய முடியும். இது எங்களுடைய மக்களுக்கு அவர்களை இயற்கையாக வாழ வேண்டும், எங்களுடைய மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், அவர்களுக்கு ஓய்வு என்றது தேவை அப்படி என்று சொல்லி அரசாங்கம் முடிவெடுத்து ஒரு அதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சரை இம்ப்ளிமெண்ட் நடைமுறைப்படுத்தினாலே தவிர யாருமே ஒழுங்கெடுக்க முடியாது.
ஆனால் அப்படின்னு சொன்னால் அந்த அரசாங்கமே வந்து மக்களால் தான் இயக்கப்படுகின்றது. அதாவது வந்து குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது பிரதிநிதிகள் என வரும்பொழுது அதனை மக்கள் தான் தெரிவு செய்கிறார்கள். அப்பொழுது அந்த மக்கள் ஓம்
மக்கள் தான் தெரிவு செய்கிறாங்க. மக்கள் தான் தெரிவு செய்கிறாங்களே தவிர மக்கள் இயக்க இல்லை. மக்கள் தெரிவு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை அவர்களிடம் கொடுக்குறீங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குது? அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு
ஆனால் அதே மக்கள் தங்களுடைய சக்திக்கு ஏற்றாற்போல் முடிவெடுத்தால் எனக்கான நேரத்தினை நான் இங்கே கட்டாயமாக ஒதுக்க வேண்டும், இதனை ஆழமாக பார்க்க வேண்டும். உதாரணங்களூடாக சொன்னாலும் எங்களுக்கான அந்த சொல்லப்படும் அந்த செய்தி கட்டாயமாக அவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்கிற ஒரு விடயம் வந்து ஒரு தனி மனிதராகத்தான் அங்கே நாங்கள் முடிவெடுக்கலாம். ஏனென்னு சொன்னால் அவர்களுக்கான தேர்தல் வரும்பொழுது கட்டாயமாக அந்த மக்கள் சக்தி தான் அங்கே அவர்களை இயக்க வைக்கின்றது. அப்படி என்று சொன்னால் அந்த மக்கள் தங்களுக்கான நேரத்தை ஒதுக்குவதற்கான சக்தி அவர்களிடம் தானே இருக்கின்றது இல்லையா?
நல்ல கேள்வி. அந்த தேர்தலில் மக்கள் முடிவெடுக்கணும்னு சொன்னீங்க இல்லை, அதுக்கு வரேன் நான். இதுக்கும் இன்னொரு உதாரணம். ஒரு வகுப்பில் எத்தனை மாணவர்கள் இருப்பாங்க?
ஒரு 30, 35.
30 மாணவர்கள், 35 மாணவர்கள் இருப்பாங்க. அதில் எத்தனை பேர் முதல் 5 பிள்ளைகளுக்குள்ளே வருவாங்க?
5 பேர் தான்
5 பேர். அவங்க மெஜாரிட்டியா மைனாரிட்டியா?
மைனாரிட்டி.
மைனாரிட்டி. அப்போ நாங்கள் மட்டம் தட்டக்கூடாது. புத்திசாலி பிள்ளைகள் எத்தனை பேர்?
அவ்வளோ பேரும் தான் புத்திசாலி பிள்ளைகள் என அங்கே அங்கீகரிக்கப்படுகிறார்கள்.
அவங்க தான் மார்க்ஸ் எடுப்பாங்க. இவ்வளவு பேர் ஓட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல இதை கொண்டு வர முடியுமா? எத்தனை பேர் 5ஆம் பிள்ளைக்கு பின்னால் இருப்பாங்க? மெஜாரிட்டியை யாரை சூஸ் பண்ணுவாங்க? சிந்திக்க தெரிந்தாக்களுடைய ஓட்டில் ஆட்சியாளர் வர்றாங்களா?
ம் ம்
யாருடைய ஓட்டில் ஆட்சியாளர் வர்றாங்க?
மெஜாரிட்டியா?
மெஜாரிட்டி.
ம் மற்றவர்கள் இல்லை.
மெஜாரிட்டி யார்? முதல் அஞ்சாம் பிள்ளையா? முதல் அஞ்சாம் பிள்ளை தவிர்த்து அப்போது
ம் இது ஒரு பெரிய ஒரு சிக்கலான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. நல்ல ஒரு விடயம் உண்மையில் இந்த நிகழ்ச்சின்னு.
அப்பாவி மக்கள், அப்பாவி மக்கள், மக்கள் அப்பாவி மக்கள், பொதுமக்கள் சரியான பரிதாபத்துக்குரியவர்கள். பொதுமக்களுக்கு சரியான முடிவெடுக்க தெரியாது. முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க இல்லை. யாரை தெரிகிறது, யாரை ஆட்சிக்கு கொண்டு வர்றது அண்டு அவங்க தங்களுடைய வாக்குகளை ஒருவருக்கு செலுத்தி போட்டு இவர் நன்மை செய்வார் என்று நம்பிக்கொண்டிருக்கிறது. அப்போ அந்த வாக்கு செலுத்தைக்குள்ள என்னத்தை வச்சு அவங்க வாக்கு செலுத்துகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய ப்ரொபகண்டா, அவங்களுடைய ப்ரொபகண்டானா அவங்களுடைய பொய் வாக்குறுதிகளை வச்சு தான் இவங்க வாக்கு செலுத்துகிறாங்க.
உண்மையில் இந்த இப்படியான உதாரணங்களின் ஊடாக நாங்கள் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்துக்கான விளக்கத்தினை இங்கே இந்த நிகழ்ச்சியின் ஊடாக கொண்டு வந்திருக்கின்றோம். ஏதாவது வேறு ஏதாவது உதாரணம், அதாவது வந்து நடைமுறைக்கு எங்களது நேயர்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரியான ஏதாவது உதாரணத்தினை இங்கே கொடுக்க முடியுமா?
நீங்கள் நடைமுறைன்னு சொல்லித்தான் எனக்கு இன்னொரு ஒன்று தோணுது. ஒரு நிமிஷம்.
அப்பன், எனக்கு ஒரு பவுலும் கொஞ்சம் தண்ணியும் ஒரு டம்ளரும் கொண்டு வர முடியுமா? உடனே வந்துட்டு நல்ல சந்தோஷம். சரி ராசா, நீங்கள் சரியான தண்ணி தாகத்தில் இருக்கிறீங்க, இனியில் இந்த தாகத்தில் இருக்கிறீங்க. நான் வந்து நிறைய தண்ணி வச்சுருக்கேன். அப்போது உங்களுடைய தாகம்தான் வந்து அந்த அறிவு தேடல், இந்த தண்ணி தான் வந்து சரியான ஆலோசனை என்ன? சரி, இப்போ ராசா வந்து உங்களுக்கு நான் தண்ணி தரப்போகிறேன். அதாவது உங்களுடைய தாகத்துக்கு நான் ஆலோசனை தரப்போகிறேன். இந்த டம்ளரை பிடிச்சுக்கொள்ளுங்க நீங்கள். சரி, இப்போது நான் இதுக்குள்ள தார தண்ணி நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால்தான் உங்களுக்கு நீங்கள் குடிக்கிறதுக்கு உதவும். சரி, இப்போ ராசா இப்படி பிடிச்சுக்கொள்ளுங்க. சரி, நீங்கள் தாகத்தில் இருக்கிறீங்க, நான் தண்ணி தாரேன், நான் தரமாட்டேன்னு சொல்ல இல்லை. உங்களுடைய தாகத்துக்கு நான் போதிய அளவு தண்ணி, இந்த நீங்கள் வச்சிருக்கிற டம்ளர் மாதிரி எத்தனையோ மடங்கு தாகத்தை தீர்க்கக்கூடிய அளவு தண்ணியை நான் தந்து கொண்டே இருக்கிறேன். நான் இப்படியே தந்து கொண்டே இருக்கிறேன்.
ம்
நான்
ம்
இப்படி சொல்லுவோமே ஒரு இதுக்கு, இது இந்த பாத்திரமே நிறைஞ்சு போயிட்டுது, அந்த பாத்திரம் நிறைஞ்சு போயிட்டுது.
ம்
சரி, நான் ஊற்றி கொண்டே இருக்கிறேன்.
ம்
ஆனால் நீங்கள் இந்த கப்பை நீங்கள் நிமித்தி பிடிக்க இல்லை. சரி, இப்போ நீங்கள் திருப்பி பிடிங்க. இப்போ குடிங்க தண்ணியை. உங்களோட தாகம் தீர்த்தனே வேணும், குடிங்க தண்ணியை.
கட்டாயம். மிகவும் சிறப்பான விளக்கம், எனக்கு புரிந்துவிட்டது.
புரிந்து விட்டது. நான் தண்ணி தாரன், உங்களுக்கு தாகம் இருக்குது. நீங்கள் சரியான மாதிரி அவதானித்து கிரகிச்சு கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு தண்ணி, உங்களுக்கு தாகம் தீர்ற அளவுக்கு தண்ணி வரும். நீங்கள் உங்களுடைய கவனத்தை, உங்களுடைய இதயத்தை, உங்களுடைய மூளையை இங்கே செலுத்தாமல் நீங்கள் அதை கவுட்டு பிடிச்சிட்டு உங்களோட பாட்டுக்கு திரும்பி போனீங்கன்னு சொன்னால், நான் எவ்வளவுதான் விளக்கம் தந்தாலும் உங்களுக்கு அது பயன்படாது, வராது.
மிகவும் சிறப்பான ஒரு விளக்கம். உண்மையில் அது நேயர்களுக்கு உண்மையாக அதை புரிந்திருக்கும் நினைக்கிறேன். மிகவும் அதாவது வந்து நான் நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சியின் இந்த தலைப்பினை நான் பார்க்கும் பொழுது அந்த சந்தேகங்கள் இருந்தது. ஆனால் இந்த உதாரணம் என்பது உன்னூடாக நீங்கள் அதனை விளக்கும் பொழுது மிகவும் ஒரு சிறப்பாக இருக்கின்றது.
இதுக்கு தான் உதாரணம் முக்கியம்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கேன்.
நன்றி.
நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க வந்து ஐயா உதாரணம் வேண்டாம், நாங்கள் மக்களுக்கு நேரடியாக ஆலோசனையை கொடுப்போம் என்று. ஆனால் எனக்கு வந்து மக்கள் மனதில் பதியணும் என்று சொன்னால், மக்கள் வந்து என்றைக்குமே ஒரு தேடுதல் உள்ளவர்கள். அவர்களுக்கு அதை எப்படி அதை மனதில் பதிய வைக்கணும் என்ற வகை தெரிய இல்லை.
இன்னும் ஒன்று சொல்கிறேன்னா, ஒரு எந்த கிளாஸில் நீங்கள் எங்கே போனாலும் வகுப்பில் ஆசிரியர்கள்லாம் சொல்லுவாங்க, பசங்களை கவனிங்க, பிள்ளைகளா கவனிங்க, பே அட்டென்ஷன், லிசன்.
கட்டாயமா.
அப்போ pay attention, pay attention, listen listen, கவனிங்க கவனிங்க, பாருங்க பாருங்க என்று தான் சொல்லுவாங்களே தவிர, என்றைக்காவது எந்த ஆசிரியராவது எப்படி கவனிக்கிறேன்னு சொல்லி தந்திருக்காங்களா? இப்படித்தான் கவனிக்கிறதுன்னு சொல்லி தந்திருக்காங்களா?
இல்லையா?
இல்லை என்ன? அப்போ பிள்ளைகளுக்கு அப்படி கவனிக்க தெரியும்?
மிகவும் சிறப்பு. அதுக்கான ஒரு உதாரணத்தையும் அங்கே கூறி விடுங்களேன்.
இதுவே உதாரணம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி.
சரி, இல்லை சரி
இல்லை, மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்த ரெண்டு உதாரணங்களினூடாக நாங்கள் அதை வந்து குறிப்பாக இந்த கடைசி பகுதியில் சொன்ன இரண்டு உதாரணமும் மிகவும் சிறப்பாக இருந்தது. இப்படி பல நிகழ்ச்சிகளை நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சிகளில் கொண்டு வந்து இதற்கான தேடல்கள் இருக்கும் பொழுது, குறிப்பாக இந்த நீர் என்பது இங்கே பெரிய ஒரு ஊற்றாக இருக்கின்றது. அதனை நாங்கள் அங்கே கொடுத்து வழங்கி பலரும் அங்கே பயனடையக்கூடிய மாதிரியான நிகழ்ச்சிகளினை தான் நாங்கள் இங்கே தொடர்ச்சியாக கொண்டு வரப்போகின்றோம். நான் நினைக்கிறேன் இந்த ஒரு நிகழ்ச்சியின் இந்த விளக்கத்தின் ஊடாக எங்களது நிகழ்ச்சியினை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் எதற்காக நாங்கள் உதாரணத்தின் ஊடாக பயணிக்கின்றோம் என்கிறதுக்கான சரியான ஒரு விளக்கத்தினை எடுத்திருப்பார்கள் என்கிற ஒரு நம்பிக்கையுடன் இன்றைய இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவோம். ஐயா, வேறு ஏதாவது கூற இருக்கின்றீர்களா?
ராசா புரிஞ்சு கொண்டீங்க, நல்லது. என்னென்னு சொன்னால், ராசா கேட்டதுக்காக உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக மட்டுமில்லை, நீங்கள் கேட்ட ஒரு விஷயம் இப்போ இந்த சொன்ன உதாரணங்கள் மாதிரி ஒரு பெரிய பரந்த விஷயம், அதை இன்னொரு நிகழ்ச்சியில் நல்லபடியாக சொல்லுவோம் நாங்கள். அப்போ இந்த கிரகிக்கிறது எப்படி என்றதை நாங்கள் கற்றுக் கொடுப்போம். ஏன் கிரகிக்குது, கிரகிப்பு என்றது அதை எப்படி கிரகிக்கிறது, அந்த கிரகிப்பு என்றது ஏன் முக்கியம் என்றதை நாங்கள் பேசுவோம் அடுத்த நிகழ்ச்சியில்.
நன்றி ஐயா. இன்றைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. PS ராசா உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.